Germany நியோரா வழங்கும் மாபெரும் மகிழ்ச்சிகரமான மலிவு விற்பனை. பிரேமன், முன்ஸ்டர் ஆகிய இடங்களில் எழுபது வீதம் வரையான விலைக்கழிவில் இன்றைய நாகரிக புடவைகள் நீங்கள் தெரிவு செய்து மகிழ ஓர் அரிய சந்தர்ப்பம். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிரேமனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முன்ஸ்டரில் காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. எப்பொழுதும் buy two get one free. Emthamizh காட்சி ஊடகத்தில் தொடர்ச்சியாக இணைந்து எமக்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் ஊடகம் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களையும் நீங்கள் பதிவு செய்தும் வருகின்றீர்கள். நேரடியாக எம்மை சந்திக்கின்ற பொழுது தெரிவித்தும் வருகின்றீர்கள். அதற்கும் நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்றும் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி டோட்முண்ட். இப்பொழுது Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் தொழிற்சங்கம் ஒன்று பணி புறக்கணிப்புக்கான அழைப்பு விடுத்திருக்கின்றது.
ஜெர்மனியின் ஓர் தொழிற்சங்க அமைப்பான வேடியானது தமது அமைப்பில் உள்ள அங்கத்தவர்களை பணி புறக்கணிப்பில் ஒன்று ஈடுபடுமாறு வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நோர்ட்ரைன் மாநிலத்தில் தொடருந்து மற்றும் பஸ் போன்ற அமைப்புகளில் பணியாற்றுகின்றவர்களை இவ்வாறு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுமாறு இந்த அமைப்பு வேண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக நோர்ட்ரைன் மாநிலத்தில் முப்பத்தையாயிரம் பேர் வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் தொடருந்து அமைப்பான எஸ்பான், ஆர்இஎஸ், ஐசிஎஸ், ஐசிஇ போன்ற போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற போக்குவரத்து சாதனங்களில் தொழிலாற்றுகின்றவர்களும் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடலாம் என்றும், குறிப்பாக ஹம், Dortmund, Enneper Ruhr Kreis, Bochum, Herne, Witten, Gelsenkirchen, Aachen, Mönchengladbach போன்ற இடங்களில் இவ்வாறு அமைப்புகளில் பணியாற்றுகின்றவர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக இந்த செய்தியை வெளியிட்ட பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் ஆப்கானிஸ்தியர்கள் ரஷ்யாவின் பின்னணியோடு தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
அண்மை காலங்களாக ஜெர்மனியில் ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து வந்த அகதிகள் பாரிய தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். ஜெர்மனியில் தேர்தல் நெருங்கி வருகின்ற நேரத்தில் இவ்வாறான தாக்குதல் நடைபெற்றதாகவும் இந்த தாக்குதலின் பின்னணியில் ரஷ்ய உளவு அமைப்பு இருக்கலாம் என்று தற்பொழுது சந்தேகம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்ய உளவு அமைப்பான ஜிஆர்ஜு என்ற அமைப்பில் ஏற்கனவே பயிற்சி அளிக்கப்பட்ட இந்த ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த இரண்டு பேர் இரண்டு பேர் உள்ளதாக ஒரு செய்தியில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த தாக்குதல் சம்பவத்தின் மூலம் ஜெர்மனியில் வலதுசாரி தீவிரவாதிகளுக்கு ஆதரவான வாக்குகளை பெறுவதற்காக ரஷ்ய உளவு அமைப்பு இந்த வகையான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கலாம் என்று தற்பொழுது சந்தேகம் தெரிவிக்கப்பட்டு வருகின்றது.
பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் மார்ச் பத்து வரை மாபெரும் மலிவு விற்பனை. சிறுவர் ஆடைகள் அனைத்தும் கிளியரன்ஸ் தள்ளுபடியில். புது டிசைன் லெஹங்கா, பிரைடல் சாரீஸ், மாப்பிள்ளை சூட்ஸ், வேஷ்டி செட் மற்றும் மேட்சிங் கலர் ஷர்ட் வேஷ்டி செட்ஸ் அனைத்தும் மிக மலிவு விலையில் உங்கள் கோபுரா ஞானத்தில். ரைனிஷ ஸ்ட்ராச ஐம்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நூற்றி முப்பத்தி ஏழு டார்ட்முண்ட்.
வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கின்ற தேர்தல் தொடர்பாக முன்னணி வேட்பாளர்கள் தொலைக்காட்சி விவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஜெர்மனியில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஜெர்மனியின் பிரதான கட்சிகளான சிடியு கட்சி மற்றும் எஸ்பிடி கட்சியினுடைய வேட்பாளராக இருக்கின்ற ஃப்ரெடரிக் மேர்ஸ் மற்றும் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் தொலைக்காட்சி விவாதம் ஒன்றை கடைசியாக மேற்கொண்டிருந்தார்கள். வெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பத்திரிகையினால் நடத்தப்படுகின்ற தொலைக்காட்சி தோன்றிய இரண்டு வேட்பாளர்களும் தங்களது கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ரெண்டு பேருக்கு நடைபெற்ற இந்த தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது ஐம்பத்தி மூன்று சதவீதமானவர்கள் ஃப்ரெடரிக் மேர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சிடியு கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளருடைய விவாதங்கள் சிறந்ததாக உள்ளதாக கணித்துள்ளார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அதிபரான ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களுடைய விவாதம் இருபத்தேழு சதவீதமானவர்கள் தங்களது ஆதரவை தெரிவித்ததாகவும் பத்தொன்பது பேர் பத்தொன்பது வீதமானவர்கள் இரண்டு பேருக்கும் சமனான வாய்ப்பை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க இந்த இரண்டு வேட்பாளர்களில் மக்களை கவர்ச்சி கவரக்கூடியதாக யார் இருந்தார்கள் என்று பார்க்கும் பொழுது நாற்பது சதவீதமானவர்கள் எஸ்பிடி கட்சியினுடைய முதன்மை வேட்பாளரான ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களுக்கு ஆதரவாக தமது கருத்தை தெரிவித்துள்ளதாகவும், ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்களுக்கு ஆதரவாக முப்பத்தி நான்கு சதவீதமானவர்கள் தமது ஆதரவை தெரிவித்ததாகவும், இருபத்தி நான்கு சதவீதமானவர்கள் இரண்டு பேருக்கும் சம அளவிலான ஆதரவை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் வாழாது வெளிநாட்டில் வாழுகின்ற குழந்தைகளுக்கு ஜெர்மன் அரசாங்கமானது கிண்டர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதியத்தை வழங்கி வருகின்றது. குறிப்பாக தாய் அன்றே தந்தையர் ஜெர்மன் நாட்டில் வாழும் பொழுது, குழந்தைகள் வெளிநாட்டில் வாழும் வாழும் பொழுது இவ்வகையான பண பரிமாற்றம் நடைபெற்று வருவது வழமையாகும். குறிப்பாக இவ்வாறு வெளிநாட்டில் வாழுகின்றவர்களில் மூன்று லட்சத்தி எண்பதினாயிரம் குழந்தைகளுக்கு ஜெர்மன் அர ஜெர்மன் அரசாங்கமானது இந்த நிதியத்தை வழங்கி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கம் பதவியேற்கும் பொழுது இந்த மூன்று லட்சத்தி எண்பதினாயிரம் பேருக்கும் வழமையாக குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற நிதியத்தை வழங்காது குறைந்த அளவு நிதியத்தை வழங்குவதற்கு Germany யின் புதிய அரசாங்கம், குறிப்பாக தற்போதைய எதிர்க்கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றால் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக போலாந்து மற்றும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மக்களுக்கு வாழ்க்கை தரத்துக்குரிய செலவுகள் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த நாட்டுடைய வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற வகையில் குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற பணத்தை குறைந்த அளவில் வழங்குவதற்கு புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் இம்மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தேர்தல் நடைபெறப் போகின்றது. இந்த தேர்தலில் எந்த கட்சி வெற்றி பெறும் என்பது தொடர்பாக கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன. இதில் சிடியு கட்சி தொடர்பான கருத்து கணிப்புக்கு முன்னணி நிலை வழங்கப்பட்டிருப்பதாக Germany யில் இருந்து வெளியாகும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இப்பொழுது Germany தேர்தல் தொடர்பாக Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Germany யில் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் சிடியு சொல்லப்படுகின்ற பிரதான எதிர்க்கட்சியானது இந்த முறை தேர்தலில் கூடுதலான வாக்குகளை பெறலாம் என்று வாக்கு கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் சிடியு கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற சிடியு கட்சியினுடைய தலைமை வேட்பாளரான ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், சிடியு கட்சி பதவிக்கு ஏற்ப வந்தால் தற்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தினுடைய திட்டத்தில் மாற்றங்கள் கொண்டு வரப்படும் என்று கூறியிருக்கின்றார். அதாவது குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற பணத்தை வழங்குவது சம்பந்தமாக முடிவெடுக்கப்படும் என்றும், இதே வேளையில் ஏற்கனவே ஜெர்மன் நாட்டில் அன்னளவாக ஐந்து தசம் ஐந்து மில்லியன் பேர், அதாவது ஐம்பத்தைந்து லட்சம் பேர் சமூக உதவி பணத்தில் வாழ்கின்றதாகவும், அவர்களில் ஒன்று தசம் எட்டு மில்லியன் அதாவது பதினெட்டு இலட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நிலையில் உள்ளதாகவும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு பதினெட்டு லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது இவர்கள் வேலைக்கு செல்லுமாறு சமூக உதவி பணத்தினால் சமூக உதவி திணைக்களத்தினால் வேண்டப்படும் பொழுது இவர்கள் வேலைக்கு செல்லாத இடத்து இவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பணமானது இடைநிறுத்தப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது உள்ள புள்ளிவிவரத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு சமூக உதவி திணைக்களத்தினால் வேலை செய்யுமாறு பணிக்கப்பட்டு அவ்வாறு வேலைக்கு செல்லாதவருடைய எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்தி முப்பத்தி நாலாக உள்ளதாகவும், சிடி கட்சியுடைய முதன்மை வேட்பாளர் கூறுவது போல் பதினெட்டு லட்சம் பேரும் வேலைக்கு செல்ல மறுக்கின்றார்கள் என்றது அர்த்தமில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிடியு கட்சியானது அவர் பதவிக்கு வந்தால் கிண்டர்கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற பணத்திலும் உயர்வு ஒன்றை கொண்டு வரும் என்று கூறியுள்ளதாக செய்திகளில் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்பொழுது கிண்டர்கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான வழங்கப்படுகின்ற பணமானது இருநூற்றி ஐம்பத்தைந்தாக உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆறாம் ஆண்டு இந்த தொகையானது இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக உயர்வடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
நேற்று முன்தினம் சவுதி அரேபியாவின் தலைநகரமான ரியாட்டில் ரஷ்யாவுடைய பிரதிநிதிகளுக்கும் அமெரிக்காவின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை ஒன்று நடாத்தப்பட்டிருந்தது. அதாவது உக்ரைன் சம்பந்தமாக இந்த பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டாலும் ஆரம்பத்தில் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவுகளை பலப்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் இந்த பேச்சுவார்த்தைகள் அமைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க இன்றைய தினம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தற்போதைய உக்ரைன் நாட்டு அதிபரான செலன்ஸ்கி அவர்களை சர்வாதிகாரி என்று வர்ணித்திருக்கின்றார். அதாவது தேர்தலில் போட்டியிடாமலே இப்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருந்து வருவதாகவும் உக்ரைன் ரஷ்யா போருக்கு முக்கிய காரணமாக செலன்ஸ்கி அவர்களே காரணமாக இருந்ததாகவும் அவர் வெளிப்படையாக குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார். அதாவது இந்த சண்டையை ஆரம்பிக்காமல் கிழக்கு உக்ரைனால் உக்ரைனில் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட டொன்பாஸ் போன்ற பிரதேசங்களை ஏற்கனவே ரஷ்யாவுக்கு வழங்கியிருந்தால் இந்த அளவு உக்ரைனில் அழிவுகள் ஏற்பட்டிருக்க மாட்டாதென்றும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்க மாட்டாதென்றும் இவர் நேரடியாக கருத்து தெரிவித்ததாக செய்திகளை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது எவ்வாறாக இருந்தாலும் உக்ரைன் நாட்டு அதிபர் நேரடியாக ட்ரம்புக்கு எவ்விதமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்று செய்திகள் கூறுகின்றன. ட்ரம்பினால் நியமிக்கப்பட்ட விசேட பிரதிநிதியான கொலேக் அவர்கள் நேற்றைய தினம் உக்ரைன் தலைநகரமான கியவுக்கு சென்று கியவில் உள்ள அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலை இவ்வாறு இருக்க France நாட்டு அதிபர் எமானுவேல் மேக்ரான் அவர்கள் இரண்டாவது தடவையாக இன்றைய தினம் ஐரோப்பிய நாட்டினுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து உக்ரைன் விடயமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியதாகவும் வெகு விரைவில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களையும் France இல் France நாட்டு அதிபர் வரவேற்க உள்ளதாக செய்திகளை தெரிவிக்கின்ற தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பினுடைய நேரடியான உக்ரைன் நாட்டு அதிபர் மீதான தாக்குதலுக்கு Germany யின் வெளிநாட்டு அமைச்சர் அனலினா பேர்பாக் அவர்கள் கடுமையான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இவர் ரஷ்யாவிற்கு ஆதரவான கருத்தையும் பூட்டினுடைய நிலைப்பாட்டை இவர் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார் என்றும் Germany யின் வெளிநாட்டு அமைச்சர் அனலினா பேர்பாக் அவர்கள் நேரடியாக கருத்து தெரிவித்திருக்கின்றார்.
Colombo புதுக்கடை நீதிமன்றத்துக்கு விசாரணைக்காக அழைத்து வரப்பட்ட சஞ்சீவ குமாரா சமரத் என்ற கனேமுல்ல சஞ்சீவ நீதிமன்ற வளாகத்தில் வைத்து இன்று சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை இவ்வாறு சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபருக்கு சட்டத்திரணி உடை அணிந்து வந்த ஒரு பெண்ணானவர் ஆயுதத்தை வழங்கியதாகவும் பின்னர் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தற்போது இலங்கையின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு பாதுகாப்பு குறைபாடு உள்ளதாகவும் இன்னும் தனக்கு கூடுதலான பாதுகாப்பை இலங்கை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுத்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோரா வழங்கும் மாபெரும் மகிழ்ச்சிகரமான மலிவு விற்பனை. பிரேமன், முன்ஸ்டர் ஆகிய இடங்களில் எழுபது வீதம் வரையான விலைக்கழிவில் இன்றைய நாகரிக புடவைகள் நீங்கள் தெரிவு செய்து மகிழ ஓர் அரிய சந்தர்ப்பம். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி பிரேமனில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை, பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முன்ஸ்டரில் காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. எப்பொழுதும் buy two get one free.